நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க. அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரம்மா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 232 வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 233 கேட்போம். பகுதி 233. வலம்புரி சங்கின் சிறப்பு யாது? சங்கு பொதுவாகவே லட்சுமியின் அம்சத்தை தாங்கி இருக்கிறது. சங்குகளில் பல இனங்கள் உண்டு. அவற்றில் பால் சங்கு என்றொரு இனம் உண்டு. வெண் சங்கு என்றும் கூறுவார்கள். இந்த சங்கே அபிஷேகங்களிலும் சங்கொலி எழுப்புவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. சாதாரணமாக உள்ள சங்கில் அதன் சுழற்சி இடப்புறம் நோக்கி காணப்படும். அபூர்வமாக சில சங்குகளில் அது வலமாக ஓடும். அந்த மாதிரியான அபூர்வமான சங்குகளை வலம்புரி சங்கு என்பார்கள். தமிழ் மக்களின் ஆதி கலாச்சாரத்தில் ஒன்று இந்த சங்கு ஊதுதல். சங்கு ஊதினால் அபசகுணம் என்று தற்போது நம் மக்களை நம்ப வைத்துள்ளனர். ஆனால் சங்கின் மகத்துவம் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? சங்கின் குணம் நுண்கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்டது. இதனை அறிந்த நம் முன்னோர்கள் வீட்டு வாசலில் சங்கை பாதி பூமிக்கு அடியிலும் மீதி மேலே தெரியும் படியும் பதித்திருப்பார்கள். இதனால் வெளியில் இருந்து வரும் காற்று சங்கின் ஊது துவாரம் வழியாக உள்ளே சென்று சங்கின் உள்ளே கிருமிகள் அழிக்கப்பட்டு சுத்தமான காற்றாக வீட்டுக்குள்ளே வருகிறது. இதனால் தான் இன்று வரை சங்கை வீட்டு வாசலில் கட்டி தொங்க விடுகின்றனர். பல காலங்களில் அரண்மனைகளில் அரச விழாக்கள் ஆரம்பிக்கும் முன்பும் போருக்கு தயாராகும் போதும் சங்கினை ஒலிக்க வைப்பார்கள். இப்படி ஓசை தரும் சங்கு பாசம் தரும் சங்காக குழந்தைகளுக்கு பால் பருகுவதற்கும் அந்நாளில் பயன்படுத்தினர். வெண்மை நிற பால் சங்கை உரைத்து சாப்பிட்டால் உடலில் உள்ள கிருமிகள் அழிக்கப்படுவதோடு பலவிதமான நோய்களும் குணமாகிறது. சங்கு ஒலியில் தீய சக்திகள் நீங்கி நல்ல சக்திகள் உருவாகிறது. ஆலயங்களில் பூஜைகள் ஆரம்பிக்கப்படும் போது சங்கு முழங்கி பூஜைகள் செய்வர். மகாலட்சுமிக்கு ஒப்பான சங்கு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு லட்சுமி வசிக்கிறார். பூஜைக்கு உகந்ததாக வலம்புரி சங்கு பெருமை பெற்றது. வலம்புரி சங்கில் நீர் விட்டு குடும்பத்தின் மேல் வைத்து புஷ்பங்களினால் பூஜை செய்து அந்த பரிசுத்தமான தீர்த்தத்தால் சுவாமி சிலைகளை அபிஷேகிக்கும் போது அத்தீர்த்தம் மகா புண்ணிய தீர்த்தமாக விளங்குகிறது. ஆலயங்களில் பிரதான சங்காக வலம்புரி சங்கு இடம்பெறும். சங்கின் அமைப்பு பிரணவத்தை உணர்த்துகிறது. வலம்புரி சங்கு கணபதியின் தும்பிக்கையைப் போல் தோற்றமளிக்கும். பாற்கடலை கடைந்த போது வந்த பல மங்கள பொருட்களில் இந்த சங்கும் ஒன்று. இந்த சங்கு உதயமானதும் மகாவிஷ்ணு அதை தன் கரத்தில் வைத்துக்கொண்டு சங்கு சக்கரதாரியானார். சங்கு ஐஸ்வர்யம், வீரம், மங்களம் இவற்றை பிரதிபலிக்கும் பொருளாக அமைகிறது. வலம்புரி சங்கில் லட்சுமி, குபேரன் ஆகியோர் வாசம் செய்கிறார்கள். இதை வைத்து பூஜை செய்ய சுபிட்சம் பெருகும், வியாதிகள் நீங்கும். ஒரு வலம்புரி சங்கு கோடி இடம்புரி சங்குகளுக்கு சமம். எனவே சுவாமிக்கு வலம்புரி சங்கினால் அபிஷேகம் செய்தால் விசேஷமானது. கோடி சங்கு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். இதனை அம்பிகையின் வடிவமான பசுவின் மடியில் இருந்து நேரடியாக சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது என்பர். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியுடன் கிருத்திகை நட்சத்திரம் கூடும் நேரத்தில் சிவபெருமான் அக்னி பிளம்பாக காட்சி தருகிறார். அதனால் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் பிராக்கெட்ல சோமவாரம் சிவன் கோவில்களில் இறைவனை குளிர்விக்க சங்காபிஷேக பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த சங்காபிஷேகம் சிவ பூஜைகள் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க சங்கை வழிபட்டு ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம் பெறுவோம். எனவே பகுதி 233 இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றொரு